நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கை உயர்நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் Naam tamilar katchi சார்பாக உச்சநீதிமன்றத்தை நாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. எது எப்படியோ இந்த சின்ன விவகாரம் தொடர்பாக அண்ணன் சீமான் அவர்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தம்பிகள் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. நாளை 3ஆம் தேதி சீமான் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். மறைந்து போன அண்ணன் சாந்தன் அவர்களினுடைய நினைவேந்தல் கூட்டமானது கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நடக்க இருப்பதாக தகவல் வெளியாக இருக்குது. கண்டிப்பாக செய்தியாளர்களை சந்திக்கும் போது அண்ணன் சீமான் இந்த சின்னம் முடக்கம் தொடர்பாக என்ன கருத்தை தெரிவிக்க இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள தம்பிகள் ஆர்வமாக இருக்கிறாங்க. தொடர்ந்து 4ஆம் தேதியும் புலவர் கலிய பெருமாளின் நூற்றாண்டு விழாவை நாம் தமிழர் கட்சியினர் மலர் வணக்க நிகழ்வாக அனுசரிக்கிறாங்க. அந்த சமயத்திலையும் சீமான் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சின்னம் ஒருவேளை இந்த 2024 தேர்தலில் முடக்கப்பட்டாலும் அதை வந்து ஒரு வகையான லாபமாகத்தான் நம்ம பார்க்கணும். அது இந்த 2024 தேர்தலில் அவங்க நெருக்கடியை கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம எப்படி அந்த நெருக்கடியை தாண்டி மேலே வந்துடலாம். 2026 மாத்துறாங்க அப்படிங்கிறப்ப அந்த சமயத்தில் அது அண்ணன் சீமான் அவர்களுடைய வெற்றியை பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட ஏற்படலாம். மேலும் நடிகர் விஜய் வேற அரசியல் கட்சி ஆரம்பித்து வரக்கூடிய சூழலில் அந்த சின்ன மாறுதல் அப்படிங்கிறது 2026 நடக்காமல் அது 2024 நடக்குது அப்படிங்கிறப்ப அதை நம்ம வந்து ஒரு நல்வாய்ப்பாக தான் கருதணும். இந்த தேர்தலில் எப்படியாவது சின்னத்தை நிரந்தரம் செய்து விட்டோம், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக நம்ம நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா 2026 களம் வந்து கொஞ்சம் எளிமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த விவசாய சின்னம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு இருக்குது. அந்த கட்சியினுடைய தலைவரை தொடர்பு கொண்டு நீங்கள் தான் விவசாய சின்னம் தான் வேணும்னு கேட்டிங்களா, அதனால தான் தேர்தல் ஆணையம் உங்களுக்கு ஒதுக்கிச்சான்னு கேட்கும்போது நான் எந்த ஒரு சின்னத்தையும் நான் கேட்கல, நான் ஏற்கனவே எனக்கு இருக்கக்கூடிய அந்த கேஸ் சிலிண்டர் சின்னத்தை தான் கேட்டேன், ஆனால் தேர்தல் ஆணையமாக தான் கொண்டு வந்து எனக்கு இந்த சின்னத்தை கொடுத்து திணிச்சது அப்படிங்கிற ஒரு செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார்.
The symbol that you have required yourself, I mean, you got interested and you requested to get this symbol, or Election Commission has allotted by itself, sir?
Yeah, Election Commission allotted.
Oh, so automatically Election Commission has allotted to you this, sir?
Allotted 11 states.
Okay, thank you.
அப்போ திட்டமிட்டு வேண்டுமென்றே நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை எடுத்து மற்ற ஒரு கட்சிக்கு இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கிறது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிய வருது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த காளியம்மாள் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த சின்னத்தை கொடுத்தாலும் சரி 2 மணி நேரத்தில் உலகம் ஃபுல்லாக நாங்கள் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்போம், சின்னம் மாறுதல் அப்படிங்கிறது எங்களுக்கு பின்னடைவு அல்ல அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
2 மணி நேரம் போதும் எங்களுக்கு, 2 மணி நேரம். நீங்க என்ன சின்னம் கொடுத்தாலும் எங்களோட ஐடி விங்கா இருக்கட்டும், நாங்களா இருக்கட்டும், உலகம் ஃபுல்லா பரப்பிடுவோம்.
தமிழக அரசியலில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக பல துண்டா போச்சு. அந்த சமயத்தில் அதிமுகவினுடைய சின்னம் வந்து முடக்கப்படும், அந்த சின்னத்துக்கு வந்து ஓபிஎஸும் வந்து உரிமை கோரினார், எடப்பாடியும் உரிமை கோரினார். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரட்டை இலை சின்னம் தான் முடங்க போகுதுன்னு பல செய்திகள் வெளியே வந்து கொண்டே இருந்துச்சு. ஆனால் கடைசி பார்த்தா நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் முடங்கியிருக்கு. இப்படி விவசாய சின்னம் முடக்கப்படும் அப்படிங்கிற உண்மையிலேயே ஒரு எதிர்பார்க்கவே இல்லை தம்பிகள்.
எந்த ஒரு பத்திரிகையாளரும் கூட இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் தற்போது பார்க்கப்படுது. அதே சமயத்தில் அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதற்கு எல்லா முகாந்திரமும் இருந்துச்சு. அதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் சொல்லப்பட்டது. எல்லா அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களுமே அதை எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனாலும் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த கூட்டணியின் காரணமாக அந்த சின்னம் காப்பாற்றப்பட்டதான் உண்மை. ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரியான ஒரு சமரசத்துக்கு போக மாட்டேங்குது. எந்த பணத்திற்கும் சீட்டுக்கும் கூட்டணிக்கும் அடிபணியாமல் மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறதுனால தான் அந்த கட்சியை அழிப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை இந்த பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. சீமானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாக்குகள் அப்படிங்கிறது சின்னத்தை பார்த்து விழுந்ததல்ல. அது அண்ணன் சீமான் முன்வைத்த கொள்கைக்காகவும் அண்ணன் சீமான் அவர்களுடைய பிரச்சார வலிமைக்காகவும் கிடைச்ச வாக்கு அப்படிங்கிறத எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு. கிஷோர் சுவாமியே தற்போது சீமானுக்கு ஆதரவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார்.
எந்தவித ஒரு ஆர்கனைசேஷன் செட்டப்பும் இல்லாமல், ஒரு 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 கட்டமைப்பே இல்லாம ஒரு கட்சி 31 லட்சம் வாக்குகளை வாங்குகிறது அப்படின்னா இது வந்து எனக்கு தெரிந்து இந்திய அரசியல்ல சாத்தியப்படாத ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்தி காண்பித்திருக்கிறார் சீமான் அப்படின்றத நான் சொல்லுவேன். நாம் தமிழர் கட்சியையும் சேர்த்து தான் சொல்றேன். இன்னைக்கு அவங்களுடைய சின்னத்தை நீங்க பிடுங்கி வச்சுக்கிட்டு நீங்க 1000 விஷயம் பேசலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சின்னத்தினால் உருவான ஆதரவு கிடையாது அந்த கட்சிக்கு. அந்த கட்சிக்கு உருவானது என்பது சீமானுடைய பரப்புரைகள் எடுபட்டு.
இந்த திமுகவினுடைய ஆட்சியில தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த திமுகவினுடைய ஒரு நிர்வாகி போதை பொருள் கடத்தல் மன்னனா இருந்திருக்கிறார். 2000 கோடி மதிப்புள்ள போதை பொருளை அவர் கடத்தி வச்சிருக்கிறார். அவர் தொடர்பான செய்திகளை சேகரிக்கிறதுக்காக பாலிமர் தொலைக்காட்சியை சேர்ந்த பத்திரிகையாளர் செந்தில்குமார் வந்து செய்தி சேகரிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போயிருக்கிறார். அவரை திமுக காரவங்க கட்டி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டதை கண்டிச்சு அனைத்து பத்திரிகையாளர்களும் ராபகலா திமுக ஆட்சிக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல. ஏய், நீ எங்க இருக்க, என்ன பண்ற, உன்னை வந்து இப்ப நான் அரெஸ்ட் பண்ண போறோம், உன் மேல எஃப்ஐஆர் இருக்கு. அதுல இல்ல, இருங்க, இதெல்லாம் இருக்கு.
பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் நீங்க போடுறீங்க, அதை ஒத்துக்கிறது என்ன சார் பிரச்சனை?
நீங்க உண்மையை ஒத்துக்கிறீங்க.
இந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே சீமான் இதற்கு ஆதரவாக ஒரு செய்தியை வெளியிடுறாரு. பத்திரிகையாளர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர், பாலிமர் தொலைக்காட்சியின் பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்கிறாரு. திமுகவினுடைய இந்த அராஜக போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். எந்த அளவுக்கு வந்து சீமான் வந்து மக்களுக்காக, அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் குரல் கொடுக்குறார் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. பாலிமர் தொலைக்காட்சி பலமுறை அண்ணன் சீமானை வந்து கேலி பண்ணி செய்திகளை வெளியிட்டிருக்குது. சீமானை பற்றின நிறைய தவறான ஒரு செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்குது. ஆனாலும் அந்த ஒரு செய்தி ஊடகத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது தனிப்பட்ட ஒரு ஊடகத்தின் பிரச்சனையாக பார்க்காம ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு பிரச்சனையாக பார்த்து அண்ணன் சீமான் அதற்கு குரல் கொடுத்துருக்கிறார். இந்த திராவிடர் கழகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அண்ணன் சீமான் வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாங்க, இது எப்படி சாத்தியம், எல்லாரையும் ஆடு மாடு மேய்ங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு திமுக காரன் போதைப் பொருள் விற்றுக்கிட்டு இருக்கான், போதைப் பொருளை கடத்திக்கிட்டு இருக்கான். அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு மானங்கட்ட ஒரு நாட்டினுடைய இளைஞர்களையே சீரழிக்கக்கூடிய ஒரு போதை வஸ்துவை வந்து கடத்தல் பண்ணக்கூடிய இதுக்கு ஆடு மாடு வைக்கிறது எவ்வளவோ மேல் அப்படிங்கிற ஒரு செய்தியை தம்பிகள் பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் மட்டும் போராடலை, சம வேலை சம ஊதியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பலமுறை போராடி பார்த்துட்டாங்க. தற்போதும் போராடிக்கிட்டு இருக்காங்க. 13 நாட்களுக்கு மேலே போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. போராடக்கூடிய ஆசிரியர்கள், அறிவை போதிக்கக்கூடிய ஆசிரியர்கள், நாளைய இளைய சமுதாயத்தை ஒரு அறிவார்ந்த சமூகமாக உருவாக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களை துரத்தி துரத்தி ஒரு நாயை விரட்டுற மாதிரி விரட்டி அவர்களை வந்து ஓடி அவர்களை பிடிச்சி வந்து சிறையில் அடைக்கிறாங்க.
போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை துரத்தி துரத்தி மடக்கி பிடித்த போலீஸ்.
அப்போ எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான ஒரு அவலமான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவே எடுத்துக்காட்டு. தேர்தல் வருதே, இந்த தேர்தலை வச்சுக்கிட்டாவது எந்த ஒரு போராட்டமும் நடக்காம அந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வோம், நல்ல குறைஞ்சபட்ச நன்மைகளையாவது நம்ம செய்வோங்கிற ஒரு துளி அளவு கூட பயம் இல்லை இந்த ஆட்சியாளர்களுக்கு. காரணம், இவர்கள் கையில் ஓட்டுப்பட்டி இருக்கக்கூடிய ஒரு தைரியத்தில் தான் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சியை செய்துகிட்டு இருக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ளே எழுது. சேலம் 8 வழிச்சாலை அப்படிங்கிறத அந்த 8 வழிச்சாலைங்கிற பேரைத்தான் மாற்றிட்டான் பசுமை வழிச்சாலைன்னு. ஆனால் 8 வழிச்சாலை போடுறதுக்கான அத்தனை முயற்சிகளும் தற்போது வரை எடுக்கப்பட்டு வருது அரசு சார்பில். மக்கள் ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்னைக்கு நம்மளோட நிலம் போக போதோ, நம்ம வீடு போக போதோ, நம்மளுடைய இயற்கை வளங்கள்லாம் போக போதோங்கிற ஒரு அச்சத்திலேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சேலம் 8 வழிச்சாலைக்கு எதிராக மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. போராடக்கூடியவர்கள் அவங்க சொல்றது ஒன்றே ஒன்று தான், இதே ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப நம்மளோட வந்து உட்கார்ந்து நம்ம போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து நம்மளோட சேர்ந்து போராடினாரு. ஆனால் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அதே அந்த 8 வழிச்சாலையை அமல்படுத்துறதுக்காக துடிக்கிறார். இது எந்த விதத்தில் நியாயம்னு அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க.
இதே மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது சேலம் 8 வழிச்சாலையை எதிர்த்தார். அவரோடு இந்த போராட்டத்தில் அருள் ஆறுமுகம் கலந்து கொண்டார். அப்படி இருக்கும்போது இந்த சிப்காட்டை கொண்டு வரக்கூடிய நோக்கம் என்ன உங்களுக்கு?
மேலும் 8 வழிச்சாலை அப்படிங்கிறது மலைகளை அழிக்கிறதுக்காக, மலையில இருக்கக்கூடிய கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காகத்தான் இந்த விவசாயிகளான நம்மளை அடிச்சு விரட்டுறாங்க. இவர்கள் நாசமா போகட்டும்னு ஒரு விவசாயி மனம் நொந்து கொதித்தெழுந்து சாபம் விடுறார்.
நாங்க சொல்றபடி கேட்கணும். அந்நிய நாட்டுக்கு வீட்டை திறந்து விட்டு கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு 8 வழி சாலை போட வந்துக்கிற நீங்க மகானுங்க. அதை எதிர்த்து கேட்டா நாங்க தீவிரவாதிங்க. ஒண்ணு சொல்றேன்டா, இந்த மரத்தை வெட்டலாம், மரத்தை அழிக்கலாம், ஓடை அழிக்கலாம், ஏரி அழிக்கலாம். பாவிகளே, டேய் பாவிகளே, இந்த மலையை அழிச்சிட்டீங்கன்னா எப்படா உருவாக்க போறீங்க? டேய் பாவிகளே, மரத்தை அழிச்சிட்டா வச்சு காப்பாத்திரலாம், இந்த மலையை அழிச்சா எப்படா காப்பாத்த போறீங்க? ஒரு மலையில் இருந்தாதான் மழை பொழிவு வரும், சிறு ஓடைகள் வரும், சிறு ஓடை பெரு ஓடையா மாறும், பெரு ஓடை ஆறுகளா மாறும், ஆறுகள் நதிகளா மாறும். என் மக்கள் குடிநீருக்காக ஏங்காம நல்லா இருப்பாங்க. பாவிகளே, மலையை கொடைதாண்டா அந்த 8 வழிச்சாலை ஆரம்பத்திலிருந்து அதே தாண்டா சொல்றேன். ஒரு விஷயம் நல்லா கவனமா வச்சுக்காங்க, மண்டிக்கிட்டு சாவது கேவலத்திலையும் கேவலம், தரங்கெட்ட கேவலம், தரங்கெட்ட கேவலம். என்கிட்ட இருக்கிறதல்ல, நம்ம கிட்ட இருக்கிறது உயிர் ஒன்றுதான். இந்த மண்ணுக்காகவும் இந்த மழைக்காகவும் போனால் என் மயிரே போச்சு. 8 வழிச்சாலை இன்னையில இருந்து ஆரம்பிச்சிட்டோம். எங்களை அழிக்க நினைச்ச அத்தனை குடும்பங்களும் நாசமா போடுடா, நாசமா போடுடா, நாசமா போடுடா. இது என்னுடைய சத்தியமடா, என் தாயே சத்தியமடா.
சுத்தி சுத்தி இந்த விவசாயத்தை அழிக்கிறதுக்காகவே தான் அந்த திராவிட ஆரிய கட்சிகள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காற்றாலை மின்சாரத்தை கொண்டு போறதுக்காக விவசாய நிலங்கள்ல தான் நாங்கள் மின் கோபுரம் அமைப்போம்னு சொல்லிட்டு விவசாய நிலங்களை வந்து கைப்பற்றுறாங்க. இதை கண்டித்து அங்கு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கடுமையாக போராடுறாங்க. அந்த போராடக்கூடிய அத்தனை விவசாய பெருமக்களும் கடுமையாக தாக்கப்பட்டு கைது செய்யப்படுறாங்க.
இந்த திராவிடத்தினுடைய ஆட்சி இவ்வளவு மோசமாக இருக்குது, இவ்வளவு கேவலமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஆரியத்தினுடைய ஆட்சி அதை விட கேவலமாக இருக்கிறது. குஜராத் மாடல் அப்படிங்கிறத முன்னிறுத்தி தான் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக ஆக்கப்பட்டார். பிரதமராக அவருக்கு பில்டப் கொடுத்தாங்க. ஆனால் அந்த குஜராத்திலேயே தற்போது இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள் குப்பையாக இருக்குது. அந்த ரயில் நிலையங்களை சுற்றி ஏகப்பட்ட குடிசைகள் இருக்குது. அந்த மக்கள் இன்னும் ஏழ்மை நிலை மாறாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிளீன் இந்தியா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்த மோடி அதற்கு பல லட்ச கோடிகளை அவர் வந்து நிதி ஒதுக்குனார். ஆனால் இன்னும் தூய்மையாக்கப்படாமல் அவர்களுடைய சொந்த அந்த மாநிலமே இருக்கிறதுக்கான ஆதாரப்பூர்வ காணொளி சமூக வலைதளத்தில் பரப்பப்படுது.
മോദി ഡിജിറ്റൽ ഇന്ത്യ കണ്ടാ അടി ആ കണ്ടോ കണ്ടോ കണ്ടോ,
गुजरात का सूरत शहर है।
ഇതാണ് സൂറത്ത് സിറ്റി. കണ്ടാ, ഇതാണ് സൂറത്ത് സിറ്റിയുടെ പിന്നാമ്പുറ കാഴ്ചകളാണിത്. കണ്ടാ, ഗോമാത കിടക്കുന്നുണ്ടോ?
गोमा
കണ്ടോ, ഗോമാത കിടക്കുന്ന കിടത്താൻ നോക്കിയേ.
योगी जी की अम्मा है।
योगी जी का अम्मा, योगी जी का अम्मा ऐसे पड़ा है ना, कोई खाना पीना कुछ नहीं है। ഇത് കണ്ട, പന്നിയും പട്ടിയും പശുവും മനുഷ്യനും എല്ലാം ഒരുമിച്ച് കിടക്കുന്ന സ്ഥലമാണ്.
இப்படிப்பட்ட நிலையெல்லாம் ஒழிக்கிறதுக்காக தான், ஒரு மாற்று அரசியலை படைக்கிறதுக்காக தான் இந்த ஆரிய திராவிட கட்சிகளுக்கு எதிராக Naam tamilar katchi அரசியல் செய்து மக்களை காப்பாற்றுவதற்காக, ஒரு தூய அரசியலை, ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்காக தான் Naam tamilar katchi அரசியல் செய்து Naam tamilar கட்சியினர் தற்போதைய பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. 30க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் சீமானால் அறிவிக்கப்பட்டு ஆகிவிட்டது. பேருந்தில் ஏறி திருநெல்வேலியின் பாராளுமன்ற வேட்பாளராக Naam tamilar katchi சார்பாக களமிறங்கக்கூடிய சத்யா அவர்கள் ஒவ்வொரு பேருந்திலையும் ஏறி இறங்கி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
Naam tamilar katchi சார்பாக தான் போட்டிட்டேன். அப்பவும் நாங்க சொன்னோம், மக்கள் அப்பவும் ஏத்துக்கிட்டு இல்ல நான் காசு கொடுக்குறீங்க, நல்லா எல்லாருக்கும் தெரியும், பணம் வச்சிருக்கோம் மட்டும்தான் அரசியல் செய்ய முடியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. நான் அப்படி இல்லை, இதை அதை உடைக்க நினைக்கிறோம் நாங்க. என்னை நம்பி வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் செஞ்சு காட்டிடுவேன். எனக்கு வாய்ப்பே கொடுக்கலையே நீங்க. இன்னும் 19ல நின்னா இதே கட்சியில 21 திருநெல்வேலி சட்டமன்ற வேட்பாளர், இப்ப 24ல பாராளுமன்ற வேட்பாளரா நிக்கேன். எனக்கு வேற ஏதாவது பணம் தேவையோ இல்ல வேற எதுனா எத்தனையோ கட்சி இருக்கு, நான் போயிருப்பேன். தொடர்ந்து 3 முறை யாராவது நிப்பாங்களா? என்ன கேட்பாங்க, தோத்து போயிட்டு தோத்து தோத்து இதே இடத்துல நிக்கிறேன்னு. நான் சொல்லுவேன், நான் தோக்கல, என் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். நான் திரும்ப திரும்ப இந்த இடத்துல நின்று போட்டிட்டுட்டே இருக்கிறேன்.
அதே போல இருசக்கர வாகனங்கள் மூலமாக எளிமையாகவும் Naam tamilar கட்சியினர் பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்கின்றனர்.
உறவுகள் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து.
மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக நான் நெல்லையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி தான் வைத்து நடத்தக்கூடிய பழக்கடையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் சமூக வலைதளத்தில். அதாவது தற்போது இந்த நெல்லையில் இருக்கக்கூடிய எம்பி ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை, ஒரு நல்ல ஒரு செயலை மக்களுக்காக அவர் செஞ்சிருந்தார் அப்படின்னா அதை நீங்கள் வந்து சொல்லி நீங்கள் வந்து 1 கிலோ பழத்தை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நெல்லை மாவட்டம் பரப்பாடியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஃபேஸ்புக் மூலம் வெளியிட்ட பதிவு பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. அந்த பதிவில் திருநெல்வேலி தொகுதி எம்பி திருஞான திரவியம் தன்னுடைய முயற்சியால் கொண்டு வந்த திட்டத்தை கூறினால் 1 கிலோ பழங்கள் இலவசமாக வழங்கப்படும் என்று கூறியுள்ளார்.
இனியாவது ஒரு மாற்றத்துக்கு வாக்களிக்கணும், ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும். போதும் இந்த திமுக அதிமுக, போதும் இந்த காங்கிரஸ் பிஜேபி. ஒரு புதிய அரசியல் கட்சியை முன்னிறுத்தி ஒரு மாற்றத்தை நம்ம தமிழகத்தில் ஏற்படுத்துவோம். அதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம். நன்றி, வணக்கம்.